Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க MN Readymades பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் MN ரெடிமேட்ஸ்னாவே கிட்ஸ் கலெக்ஷன், அதாவது சிறுவர் சிறுமியர்களுக்கு உண்டான ஆடைகள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 10 ருபீஸ், வெறும் 10 ரூபாயிலிருந்தே கலெக்ஷன் இருக்குங்க. 10 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபாய், 40, 50, 80ன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் குட்டீஸ் கலெக்ஷன் எல்லாம் வச்சிருக்காங்க. மெயினாக ஹோல்சேல் தாங்க. வீட்டில் வச்சு வர பண்ணுற வியாபாரிகளும் சரி, சின்ன சின்னதாக கடைகளும் சரி, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. ரேட் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்கிறதுனால எடுத்து போய் வித்தாலும் நீங்களும் 10 ரூபா சம்பாதிக்கலாம். பாருங்கள், குவாலிட்டியும் சரி பக்காவாக இருக்கும். அதனால வியாபாரிகளாம் உடனே கிளம்பி சிறுவர் சிறுமியர் ஆடைகள் எடுக்க நீங்கள் ஈரோட்டில் இருக்க MN Readymades வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு உங்களுக்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மினிமம் ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா தான் நிறையா கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம். ஒரு 10,000 ரூபாய்க்கு எடுக்கணும்னு நினச்சி வரீங்க கூட நீங்கள் 50,000 ரூபாய்க்கு எடுப்பீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷனும் சூப்பராக இருக்கும், ரேட்டும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குங்க. அதனால் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி நீங்கள் ஈரோட்டில் இருக்க MN Readymades வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க MN Readymades பார்த்துக்கிட்டா ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா நீங்கள் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப்ல வந்தாலும் சரி, ஜங்ஷன் நீங்கள் வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க் ரவுண்ட். ஆனால் பக்கத்தில் பாருங்கள் தலைவர்கள் சில நிறைய இருக்கும். அதிலிருந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக கோயம்புத்தூர்லேயே கொஞ்சம் முன்னாடி போயிட்டே இருந்தீங்கன்னாவே லெஃப்ட் சைடு பார்க்கும்பொழுது பெரிய மாரியம்மன் கோயில் வருங்க. ஈரோட்டில் ரொம்ப ஃபேமஸான கோயிலுங்க, யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. பெரிய மாரியம்மன் கோயிலிருந்து கொஞ்சம் முன்னாடி போய் ரைட் எடுத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் பேர் பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போது காமராஜர் வீதிங்க. காமராஜர் வீதியில் நீங்கள் நடந்து போகிறதுலேயே கொஞ்சம் போயிட்டே இருக்கும்பொழுது கொஞ்சம் போன வாட்டி ரைட் ரோடு கட் ஆகுங்க. அதாவது அங்காளம்மன் கோயில் ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. பாருங்க, உள்ள அங்காளம்மன் கோவிலே இருக்கும். அங்காளம்மன் கோயிலிருந்து சும்மா நடந்து போகிற தொலைவே கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னாவே லெஃப்ட் சைடு பார்க்கும்பொழுது MN ரெடிமேட்ஸை, அதாவது NMS காம்பவுண்டில் MN ரெடிமேட்ஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் மேடமே அவங்கள்ட்ட இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக சாம்பிளுக்காக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி சிறுவர் சிறுமியர் ஆடைகள் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோகளுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வந்தடையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். அக்கா வணக்கம்க்கா.
வணக்கங்கண்ணா.
அக்கா, ஈரோட்டில் நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா MN ரெடிமேட்ஸுங்கண்ணா.
கடை எங்கே இருக்குது?
நம்ம கடை வந்து NMS Compound ஈரோடுங்கண்ணா.
சரிங்கக்கா. நம்மகிட்ட மெயினாக என்னென்ன கலெக்ஷன் கிடைக்குது?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குங்கண்ணா, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேர்த்துக்குமே A to Z ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா.
கிட்ஸ் கலெக்ஷன் தான்.
கிட்ஸ் கலெக்ஷன் தாங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. ஸ்டார்டிங் ரேட்லாங்க?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபாய்ங்கண்ணா.
இப்போ 10 ரூபாயில கலெக்ஷன் இருக்கா?
ஆமாங்கண்ணா, 10 ரூபாயிலேருந்தே இருக்குங்கண்ணா கலெக்ஷன்.
சூப்பருங்கக்கா. சரிக்கா, வியாபாரிக்கு வந்தால் மினிமம் எவ்வளோக்கு எடுக்கணும்? கொரியர் ஃபெசிலிட்டிலாம் இருக்கா?
எல்லாமே இருக்குதுங்கண்ணா. மினிமம் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா தாங்கண்ணா.
மினிமம் 5000 ரூபாய்க்கு.
ஆமாங்கண்ணா.
சூப்பருங்க.
கொரியர் ஃபெசிலிட்டிஸும் இருக்குதுங்கண்ணா.
சரி சரிங்கக்கா.
நேரில் வர முடியாதவங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் அவைலபிளுங்கண்ணா.
சூப்பருங்க. வாட்ஸ்அப் காலு, ஃபோன் எல்லாம்
வாட்ஸ்அப் காலு, வாட்ஸ்அப் ஆர்டரு எல்லாமே பண்ணி தரோங்கண்ணா.
ரீட்டைல் கிடையாது.
ரீட்டெயில் கிடையாது, ஹோல்சேல் மட்டும்தாங்க. வியாபாரிகளுக்காகவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. MN readymades, MN readymades ஈரோடுங்கண்ணா.
MN Readymades ஈரோட்டில். சரிங்க, கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா.
ஃபஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா ட்ராயர் டைப்புங்கண்ணா.
சரிங்கக்கா.
கிட்ஸ் வியர் பண்ணுற ட்ராயருங்கண்ணா. 3, 4, 5 வயசு வியர் பண்ணலாங்கண்ணா.
சரி, ரேட்டுங்கக்கா?
ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா தாங்கண்ணா.
வெறும் 10 ரூபா தான்.
வெறும் 10 ரூபாய்ங்கண்ணா.
சூப்பர் சூப்பருங்க.
பாருங்க, 5 கலர்ஸ் வந்துருங்கண்ணா.
சரிங்கக்கா.
5 இயர்ஸ் தாராளமாக வியர் பண்ணலாங்கண்ணா.
5 வயசு குழந்தைங்க போடலாம்.
5 வயசு போடலாங்கண்ணா.
சூப்பருங்க.
பாருங்க, நல்லா எலாஸ்டிக் நல்லா இருக்குங்கண்ணா. பாருங்க, அந்த மாதிரிலாம் எந்த கம்ப்ளைண்ட் வராதுங்கண்ணா.
தையல் பிரியிறது அந்த மாதிரிலாங்க. 10 ரூபாய்க்கு கொண்டு போனால் 20 ரூபாய்க்கு அசால்ட்டாக விற்கலாம்.
அசால்ட்டாக விற்கலாங்கண்ணா. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா பேபி ஐட்டங்கண்ணா.
சரிங்க.
இந்த குழந்தைங்க வியர் பண்ணுறது நல்லா சூப்பராக இருக்குங்கண்ணா துணி.
துணி அருமையாக இருக்குது பாருங்க.
ஆமாங்க, நாட் டைப்புங்கண்ணா. அது பிறந்த குழந்தைங்களுக்கு பார்ன் பேபி ஐட்டங்கண்ணா.
பிறந்த குழந்தைங்களுக்கு. ரேட்டுங்கக்கா?
ரேட்டு பார்த்தீங்கன்னா இது முடிச்சு வந்து 20 ரூபாய்ங்கண்ணா.
முடிச்சு போட்டது 20 ரூபா.
ஆமாங்கண்ணா, செட்டாக நிற்கிறோட செட்டாக வந்துருங்கண்ணா. இந்த மாதிரி 10 பீஸ் பேக்கிங்கு 10 கலரில் வந்துருங்கண்ணா.
சரிங்கக்கா. சரி சரிங்கக்கா.
அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டன் டைப்புங்கண்ணா. இதுவும் நிற்கிறோட செட்டாக வந்துருங்கண்ணா. இதுவும் அதே மாதிரி 10 பீஸ் பேக்கிங் 10 கலர் வந்துருங்க.
ரேட்டுங்க?
ரேட் 25 ரூபாய்ங்கண்ணா.
சரிங்கக்கா.
இது பார்த்தீங்கன்னா பிளைனு பிரிண்ட்டுன்னு டிசைன்ஸ் நிறையா இருக்குங்கண்ணா. உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா. இது பாருங்க கை வச்சதுங்கண்ணா.
சரிங்கக்கா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 27 ரூபாய்ங்கண்ணா. இது கேர்ள்ஸ் வியர் பண்ணுறதுங்க.
வேல்ஸ் ஓகே.
ஆமாங்க, 30 ரூபாய்ங்கண்ணா. இதோட கவுனு வித் நிக்கரோட வந்துடும்.
இதெல்லாம் கொண்டு போனாலும் அப்படி எவ்வளோ மார்ஜின் வச்சு விற்கலாம்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா.
நல்லா லாபங்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க, ஹோல்சேல் மட்டும்தாங்கண்ணா.
ஓகேங்கக்கா. மெயினாக வியாபாரிக்கு தான்.
வியாபாரிங்களுக்காக மட்டும்தான் சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
MN readymade Erode.
ஆமாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ போகலாங்க. 2 இயர்ஸ் பேபி வியர்ஸ் பண்ணுற கவுனுங்கண்ணா.
ஓகே. கவுன் சூப்பருங்க.
ஆமாங்க, கவுனுங்க. இங்கே பாருங்கண்ணா, நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. அப்படியே ஒவ்வொன்றா போடுறேன் பாருங்கண்ணா.
இதில் ரேட் எவ்வளோ வருங்க?
ரேட்டு வெறும் 20 ரூபா தாங்கண்ணா.
வெறும் 20 ரூபா.
ஆமாங்கண்ணா.
பா சூப்பருங்க.
இங்கே பாருங்க,
2 வயசு குழந்தைங்க போடுறதுக்கு
2 வயசு குழந்தைங்க போகிறதுங்கண்ணா. ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு டிசைன் வருங்கண்ணா. நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. நான் வீடியோக்காக கம்மியாக காட்டுறேங்கண்ணா. இங்க பாருங்க.
ஜஸ்ட்டு சாம்பிள் தான்.
ஆமாங்கண்ணா, ஜஸ்ட்டு சாம்பிள் தாங்கண்ணா. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குங்கண்ணா.
அடுத்துட்டுங்க. வெறும் 20 ரூபா.
இது எல்லாமே 20 ரூபாய்ங்கண்ணா. நான் காட்டுற எல்லாமே 20 ரூபாய்ங்கண்ணா. டாப் ஒரு மாடலு, பாட்டம் ஒரு மாடல் இருக்குங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. ஆனால் இதெல்லாம் செட் செட்டாக எடுக்கணுங்கக்கா.
ஆமாங்கண்ணா, ஒரு கட்டுக்கு 6 பீஸ் வருங்கண்ணா. 6 கலர் வந்துருங்கண்ணா. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
ஓகே, 20 rupees only.
இங்கே பாருங்க, 20 rupees ஒன்லிங்க.
ஓகேங்கக்கா. நெக்ஸ்ட் போகலாமா?
ஆ நெக்ஸ்ட் போகலாங்க.
அடுத்ததுங்க.
இது கவுன் மாடலுங்கண்ணா.
சரிங்கக்கா.
இது பாருங்கண்ணா, இது ஷைனிங் மாடலு. இது பாருங்க நெட்டு மாடலு. இது ஷிஃபானு.
பா ஜொலிக்குது பாருங்க.
எல்லாமே சூப்பராக இருக்குங்கண்ணா. இங்கே பாருங்க, இது ஷிஃபான் மாடலு.
ட்ரெண்டிங் மாடல் தான்.
எல்லாமே ட்ரெண்டிங் மாடலுங்கண்ணா. வார வாரம் நம்மள்ட்ட கலெக்ஷன் மாறிட்டே இருக்குங்கண்ணா. இது க்ரோஷா நெட்டு, சைனிங்னு இது ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. இதெல்லாம் வெறும் 30 ரூபா தாங்கண்ணா.
வெறும் 30 ரூபா தான்.
ஆமாங்கண்ணா, வெறும் 30 ரூபா தாங்க. நம்ம MN ரெடிமேட்ஸில் மட்டும்தான் இந்த ப்ரைஸ் கிடைக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
சீப் அண்ட் பெஸ்ட்டு வியாபாரிக்காக கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
நம்பி வரலாம்.
நம்பி வரலாங்கண்ணா. எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸும் இருக்காதுங்கண்ணா. கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்கண்ணா.
ஓகேங்க. நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ நெக்ஸ்ட்டு போகலாங்க.
ஓகே.
நெக்ஸ்ட்டு பாருங்கண்ணா, டிஷர்ட் மாடலுங்கண்ணா.
சரிங்கக்கா.
இதில் பார்த்தீங்கன்னா S, M, L, XL, 2XL, 3XL வரைக்கும் இருக்குதுங்கண்ணா.
சரி சரிங்க.
நிறையா டிசைன்ஸ் இருக்குதுங்கண்ணா. நான் இப்போ சாம்பிளுக்காக 3 டிசைன் மட்டும் காட்டுறேங்கண்ணா. இது பாருங்க லைன் டைப்புங்கண்ணா. இது பாருங்க பிரிண்ட்டு எல்லாமே கையோட வந்துருங்கண்ணா. இது பாருங்க பிளைனுங்க.
ரேட்டுங்கக்கா?
ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபா தாங்கண்ணா ஸ்டார்டிங்கு.
ஓகேங்கக்கா.
நம்மகிட்ட இன்னும் நிறையா டிசைன்ஸ் இருக்குதுங்கண்ணா. நம்ம MN ரெடிமேட்ஸ்க்கு வந்தீங்கன்னா ஒரு அல்ல அள்ளிட்டு போயிடலாங்கண்ணா. இன்னும் நிறையா கலெக்ஷன் இருக்குது.
அந்தளவுக்கு கலெக்ஷன் இருக்குது. நல்லா குட்டி கலெக்ஷன் தான்.
ஆமாம், எல்லா குட்டீஸும் பெருசுங்க இருக்குங்க, பெரியவங்களுக்கும் இருக்குது.
ஓகேங்கக்கா, வரிசையாக பார்த்துடலாங்க.
வரிசையாக பார்க்கலாங்க.
ஓகே, அடுத்ததுங்க.
அடுத்து கவுன் மாடலுங்கண்ணா. இதெல்லாம் 3 இயர்ஸ்க்கு மேலே போடுறதுங்கண்ணா.
சரிங்கக்கா.
இது பாருங்க 3D model, இது க்ரோசா மாடலு, இது ஜமிக்கி ஒர்க்கு, இது ஸ்டோன் மாடலு.
இல்லை ஒரு 70 ரூபா 80 ரூபா வருங்களா?
இது வெறும் 45 மட்டும்தாங்கண்ணா.
அப்பா வெறும் 45.
சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறோம்.
சூப்பருங்கக்கா. கொண்டு போனாலும் 80 90 ரூபாய்க்கு விற்கலாம் மாட்டிருக்கோம்.
தாராளமாக 100 ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா. நீங்கள் அந்த அளவுக்குங்கண்ணா.
இப்போ அந்தளவுக்கு
ஹோல்சேல்லையே நீங்கள் 60 ரூபா 70 ரூபாய்க்கு விற்கலாம்.
ஒர்த்து.
அந்த அளவுக்கு ஒர்த்தபிள்ங்கண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரீங்க.
சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறோங்க.
ஓகேங்கக்கா, நெக்ஸ்ட் போகலாமா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்கண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா சம்மர் வியர் பண்ணுற காட்டன் கலெக்ஷனுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
பேபிஸ்க்கு வந்து 2 இயர்ஸ் பேபி வியர் பண்ணலாங்கண்ணா.
சரிங்க.
நிறையா டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா. நான் இப்போ சாம்பிளுக்காக ஒரு 5 டிசைன் மட்டும் போடுறேங்கண்ணா.
சரி சரிங்க.
நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பார்த்து எடுக்கலாங்க.
இல்லை ரேட்டுங்க?
ரேட்டு வெறும் 50 ரூபா தாங்கண்ணா.
வெறும் 50 ரூபா.
வெறும் 50 ரூபாய்ங்கண்ணா.
Cotton collection
ஆமாங்கண்ணா, காட்டன் கலெக்ஷனுங்கண்ணா. இப்போ சம்மருக்கு சூப்பராக இருக்கும். பேபிஸ்லாம் குளு குளுன்னு இருக்குங்க போட்டால்.
வேறு பண்ணுறது சூப்பராக இருக்கும்.
ஆமாங்கண்ணா, ஈஸியாக செல் பண்ணலாம்.
எடுத்து போனால் ஈஸியாக சேல் பண்ணிடலாம்.
எல்லாம் ஸ்டாக்கே இருக்காதுங்கண்ணா. நீங்கள் இப்படி விரித்து போட்டிங்கன்னா எல்லாம் அப்படியே டப்பு டப்புன்னு எடுத்துருவாங்க.
100 ரூபா கூட எடுத்துக்கோங்க இருக்குங்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகேங்கக்கா, நெக்ஸ்ட் போகலாமா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்கண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னாங்கண்ணா கவுனுங்கண்ணா.
சரிங்கக்கா.
இது நான் வெறும் 60 ரூபாய்க்கு சேல் பண்ணுறேங்கண்ணா.
அப்பா வெறும் 60 ரூபா.
வெறும் 60 ரூபாய்ங்கண்ணா. நீங்கள் எங்ககிட்ட வாங்கிட்டு போயிங்கண்ணா 150 ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா தாராளமாக.
அந்தளவுக்கு குவாலிட்டி ஒர்த்து.
அந்த அளவுக்கு ஒர்த்தபிள் ப்ரைஸுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
அது கிளாத் அந்த அளவுக்கு ஒர்த்தபிள் தாங்கண்ணா.
கிளாத் நல்லா இருக்குங்கிறீங்க.
கிளாத்து சூப்பராக இருக்குங்கண்ணா.
60 ரூபாய்க்கு.
ஆமாங்கண்ணா, எல்லாமே நெட்டு, ஷைனிங்கு, க்ரோஷா நெட்டு எல்லாமே உங்களுக்கு 60 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
சூப்பர் சூப்பருங்கக்கா.
வெறும் 60 ரூபா. பனியன் டைப் எல்லாமே இருக்குங்கண்ணா.
கடைக்கு வந்தாலும் நிறைய பார்க்கலாம்.
கடைக்கு வந்தால் இன்னும் நிறையா பார்க்கலாம். நான் சாம்பிளுக்கு தாங்க காட்டுறேன்.
ஓகே ஓகே
எல்லாமே 6 பீஸுங்க. ஒரு கட்டுக்கு 6 பீஸு, 3 கலர் வந்துருங்க.
ஓகேங்கக்கா.
ஒரு பீஸில் 2 பீஸ்லாம் கிடையவே கிடையாதுங்க. 6 பீஸுங்க.
Wholesale only.
Wholesale ஒன்லிங்க. ரீட்டெயிலாக காண்டாக்டே பண்ண வேணாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. அடுத்து ஃப்ராக் மாடலுங்கண்ணா.
ஃப்ராக். ஓகே,
ஆமாங்கண்ணா. அடுத்து பாருங்கண்ணா ஷைனிங்கு, பட்டு எல்லாமே பாருங்கண்ணா. இது எல்லாமே வெறும் சீப் ரேட்டு 70 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா. நம்ம MN ரெடிமேட்ஸில் 70 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
வெறும் 70 ரூபா.
வெறும் 70 ரூபாய்க்குங்கண்ணா.
பா
பாருங்கண்ணா, இவ்வளோ பெரிய லாங் கவுனேங்கண்ணா 70 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
இல்லை அவங்க ஏரியா கொண்டு போனால் எவ்வளோக்கு விற்கலாங்க?
வெளியே கொண்டு போனால் 200 ரூபாய்க்கு அசால்ட்டாக விற்கலாங்கண்ணா.
பா நீங்கள் கொடுக்குறது 70 ரூபா தான்.
ஆமாங்க, நாங்கள் கொடுக்குறது 70 ரூபா தாங்கண்ணா. இதுவே நீங்கள் எங்ககிட்ட ஹோல்சேல் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் எங்ககிட்ட வாங்கி போய் ஹோல்சேலே விற்கலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்கண்ணா. துணி பாருங்கண்ணா எப்படி இருக்குன்னு.
பா சூப்பருங்க.
லேயர்ஸ் நிறையா வருங்க. பட்டுங்க சூப்பராக இருக்குங்க.
70 ரூபா.
வெறும் 70 ரூபாய்ங்கண்ணா. சீப் ரேட்டுங்கண்ணா. நீங்கள் அப்படியே வந்து பேல் பேலாக அள்ளிட்டு போகலாங்கண்ணா.
Erode MN readymades.
Erode MN ரெடிமேட்ஸ்க்கு வாங்க, பேல் பேலாக போடுங்க.
சூப்பருங்க. நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்து பாருங்கண்ணா குழந்தைங்க வியர் பண்ணுற சுடிதார் மாடலுங்கண்ணா.
சரிங்கக்கா.
பாருங்க, வெறும் 80 ரூபாய்ங்கண்ணா.
இப்போ வெறும் 80.
வெறும் 80ங்கண்ணா. இது பாருங்க வெஸ்டர்னு.
ஓகே,
இது பாருங்க காட்டன் சுடிதாருங்கண்ணா.
80 ரூபா.
காட்டன் சுடிதார் வெறும் 80 ரூபாய்க்கு நம்ம MN ரெடிமேட்ஸ்ல கொடுக்குறோங்கண்ணா.
இப்போ சும்மா சாம்பிளுக்கு ஒரு பீஸ் ஏங்க்கா?
ஆமாங்க, நிறைய இருக்குதுங்கண்ணா.
ஆனால் ஒரு செட்டுக்கு 5 பீஸ் 6 பீஸ் இப்படி வரும்.
ஆமாங்க, கட்டு கட்டாக வந்துருங்க அப்படியே.
80 ரூபா.
80 ரூபாய்ங்கண்ணா. அது மாடலுங்க, அம்பர்லா மாடலுங்க.
அம்பர்லா மாடலில்
பெல்ட்டோட லெகின்ஸோட வந்துருங்கண்ணா. வெறும் 80 ரூபாய்ங்கண்ணா. இதெல்லாம் பனியன் டைப்புங்கண்ணா.
ஜஸ்ட் சாம்பிள் தான்.
இதெல்லாம் சாம்பிள் தாங்கண்ணா. இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குங்கண்ணா. இது பேண்ட்டு பாருங்க, மேலே டாப்பு பனியன் எல்லாமே வெறும் 80 ரூபாய்ங்கண்ணா. இது கவுன் பாருங்க, லெகின்ஸோட வந்துருது.
ஆனால் இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்கக்கா.
இந்த எங்கேயுமே கிடைக்காதுங்கண்ணா இந்த ரேட்டுக்கு. நம்ம MN ரெடிமேட்ஸ்ல சீப்பாக கொடுத்துருக்கோம் 80 ரூபாய்ங்கண்ணா.
ஒரு டைம் எடுத்துட்டாங்கன்னா
ஒரு டைம் ரெண்டு டைம் நெக்ஸ்ட் டைம் நம்மளை தேடி வருவீங்க.
ஓகேங்கக்கா. ஆனால் ஃபஸ்ட் டைம் ரெகுலராக ஆன்லைன் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ரெகுலராக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணுங்க நேரில். ரெண்டாவது டைம் நீங்களே ஆன்லைனில் ஆர்டரே கொடுப்பீங்க, நம்மளை நம்பி கொடுப்பீங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. ட்ரெடிஷ்னல் வியருங்கண்ணா, பட்டு பாவாடை கேர்ள்ஸ் வியர் பண்ணுறதுங்கண்ணா.
சரிங்கக்கா. சூப்பருங்க.
இது வந்து 14, 18, 20 3 சைஸ் வந்துருங்கண்ணா. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 90 ரூபாய்ங்கண்ணா.
90 ரூபா பரவாயில்லைங்க.
அடுத்து பாருங்கன்னா 22 to 32 6 size வந்துருங்கண்ணா.
சரிங்கக்கா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 180ங்கண்ணா.
இப்போ வெறும் 180.
வெறும் 180ங்கண்ணா.
சூப்பராக இருக்கு பாருங்க.
இது பாருங்கண்ணா, இது வந்து L, XL, XXL 3 size ஒரு கட்டில் வந்துருங்கண்ணா.
கிட்டத்தட்ட 10 வயசுக்கு மேலே போடலாமாட்டிருக்கோம்.
10 வயசுக்கு மேலேயே போடலாங்கண்ணா. இந்த மாதிரி பேக்கிங்கில் வந்துருங்கண்ணா.
சூப்பர்.
6 கலர்ஸ் வந்துருங்கண்ணா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 250 தாங்கண்ணா.
250 ரூபா.
வெறும் 250ங்கண்ணா. சூப்பர்.
தாராளமாக 500 விற்கலாம்.
ஆமாங்க, தாராளமாக 500 ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா. துணி சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா. எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்கண்ணா. இது வந்து பாபா ஷர்ட் மாடலுங்கண்ணா.
சரிங்கக்கா.
இது பாருங்கண்ணா, இது வெறும் 90 ரூபா தாங்கண்ணா.
சூப்பருங்க.
இது கட்டு பாருங்கண்ணா, இந்த மாதிரி 6 பீஸ் பேக்கிங்கில் வந்துருங்கண்ணா. 6 கலர்ஸ் வந்துருங்கண்ணா.
90 ரூபா.
வெறும் 90 ரூபாங்கண்ணா.
பாப்பா சூட்.
பாபா ஷர்ட் மாடலுங்க. இது வாங்க, அதை விட இது பெரிய சைஸுங்கண்ணா.
சரிங்க.
இது வெறும் 100 ரூபாங்கண்ணா.
சூப்பருங்க.
டிஷர்ட் வித் இங்கே பாருங்க கேட் டிசைனோட வந்துருங்க.
100 ரூபாய்க்கு.
வெறும் 100 ரூபாய்க்குங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
இங்கே பாருங்கண்ணா, இது வெறும் 110 ரூபாய்ங்கண்ணா.
பரவாயில்லைங்க.
அட்ஜஸ்டபிள் பெல்ட்டோட உங்களுக்கு கொடுத்துருவாங்கண்ணா. இது பாருங்க 130 ரூபாய்ங்கண்ணா.
சூப்பராக இருக்குது.
இது ஜஸ்ட் 130ங்கண்ணா.
ஜஸ்ட் 130.
சூப்பராக இருக்குங்கண்ணா. லைக்ரா ஃபிட்டிங்ண்ணா, பெரிய சைஸ் இதெல்லாங்கண்ணா.
ஓகேங்க. இதெல்லாம் ட்ரெண்டிங் மாடல் தான்.
எல்லாமே ட்ரெண்டிங்ண்ணா.
இப்போ இதெல்லாம் பாய்ஸுங்களா இல்லை?
பாய்ஸ் ஐட்டங்கண்ணா இது.
ஓ, பாய்ஸ்க்கு நமக்கு இருக்குது நம்மகிட்ட.
பாய்ஸ் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. கலெக்ஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்குங்க. வார வாரம் கலெக்ஷன் நம்மகிட்ட புது புது கலெக்ஷன் வருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க.
ஓகே.
பாய்ஸ் வியர் பண்ணுற காட்டன் ஷர்ட்டு ஜீன்ஸ் ட்ராயருங்கண்ணா.
சரிங்கக்கா.
இதோட இது பார்த்தீங்கன்னா 3 சைஸ் இருக்குங்கண்ணா.
சரிங்க.
இது 0 சைஸு, 20 to 30, 32 34 இருக்குதுங்கண்ணா. ஸ்டார்டிங் வந்து வெறும் 90 ரூபா தாங்கண்ணா.
வெறும் 90.
வெறும் 90 தாங்கண்ணா. இது இது பாருங்கண்ணா, அடுத்த சைஸுங்கண்ணா 20 to 30ங்கண்ணா.
அருமையாக இருக்குது பாருங்க.
6 சைஸ் வந்துருங்கண்ணா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தாங்கண்ணா.
சரிங்கக்கா.
இதுக்கு அடுத்த சைஸுங்கண்ணா. இது வந்து 32 34ங்கண்ணா. இது 110 ரூபா தாங்கண்ணா. இது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தாங்கண்ணா.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஒரு வயசுலேருந்து 5 வயசுக்குள்ளே வியர் பண்ணலாங்கண்ணா. அது எல்லா கலெக்ஷனும் இருக்குங்கண்ணா.
எல்லா கலெக்ஷனும் நம்மகிட்ட இருக்குது.
பாய்ஸுக்கு பெரியவங்களுக்கும் எல்லா கலெக்ஷனும் இருக்குங்கண்ணா. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாங்கண்ணா.
ஓகே, அடுத்ததுங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி சட்டை மாடலுங்கண்ணா.
சரிங்கக்கா.
நம்மகிட்ட வந்து 1 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் வியர் பண்ணுற மாதிரிங்கண்ணா பாய்ஸ் இருக்குங்கண்ணா.
சூப்பருங்க.
ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 90 ரூபாய்ங்கண்ணா.
பா, வெறும் 90.
ஆமாங்கண்ணா. அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக 110 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
சூப்பர் சூப்பருங்கக்கா.
பாருங்கண்ணா கலெக்ஷன் பாருங்கண்ணா, கலர்ஸ் எல்லாம் நிறையா கலர்ஸ் இருக்குங்கண்ணா.
அப்படியே கலர் கலராக
உங்களுக்கு எந்த மாதிரி கலர்ஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாங்கண்ணா.
வியாபாரி கொடுக்குற ரேட்டு 90 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆமாங்கண்ணா. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக வெறும் 90 ரூபாய்ங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு.
பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வியர் பண்ணுற பனியன் செட் ஐட்டங்கண்ணா.
சரிங்கக்கா.
ஸ்லீவ்லெஸ் பனியனு வித் நிக்கரோட வந்துருங்கண்ணா.
சரிங்க.
இதோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் 35 தாங்கண்ணா.
35 ரூபா தான்.
வெறும் 35 ரூபா தாங்கண்ணா. இதில் வந்துங்கண்ணா S, M, L, XL, 2XL, 3XL வரைக்கும் எல்லா சைஸுமே நம்மகிட்ட இருக்குங்கண்ணா.
சரிங்கக்கா.
இல்லை சைஸுக்கு 5 5 ரூபா தாங்கண்ணா வித்தியாசம். இது 35, 40, 45, 50, 55, 60 வரைக்கும் நம்மகிட்ட எல்லா சைஸுமே இருக்குண்ணா.
சரிங்க.
நம்ம MN ரெடிமேட்ஸ்குள்ளே வந்தீங்கன்னா எல்லாமே டாப் டு பாட்டம் எடுத்துகிட்டு போயிடலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்கண்ணா. ஆனால் அடுத்து கிட்ஸ் வியர் பண்ணுற பனியன் ஐட்டங்கண்ணா.
சரிங்கக்கா.
ஸ்லீவோட வந்துருங்கண்ணா.
சரிங்கக்கா.
இது பாருங்க நிக்கரோட வந்துருங்கண்ணா. இதில் 3 சைஸ் இருக்குங்கண்ணா. எஸ், எம், எல் 3 சைஸ் வந்துருங்கண்ணா. இதோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் 40 ரூபா தாங்கண்ணா.
வெறும் 40 ரூபா.
ஆமாங்கண்ணா. பேக்கிங் இந்த மாதிரி வந்துருங்கண்ணா. 10 கலர் வந்துருங்கண்ணா. 10 பீஸ் வந்துருங்கண்ணா.
10ம் 10 கலரா?
ஆமாங்க, 10 10 கலருங்க.
கை வச்ச ஸ்லீவ் வச்சு வந்துட மாட்டிருக்கும்.
ஆமாங்கண்ணா, ஸ்லீவோட வந்துருங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா லைக்ரா டிஷர்ட்டுங்கண்ணா.
சரிங்கக்கா.
கிட்ஸ்லேருந்து பாய்ஸ் வரைக்கும் வியர் பண்ணலாங்கண்ணா.
லைக்ரா டிஷர்ட்
ஆமாங்கண்ணா, லைக்ரா டிஷர்ட்டுங்கண்ணா. நல்லா லூஸ் கொடுக்குண்ணா.
சூப்பராக இருக்குது.
லைஸ் ரொம்ப மெலிசாக இருக்கும், போட்டிருக்கிறதே தெரியாதுங்க. சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தாங்கண்ணா.
வெறும் 50 ரூபாங்களா?
சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா MN ரெடிமேட்ஸில்.
50 ரூபாய்க்கு சூப்பருங்கக்கா.
வெறும் 50 ரூபாய்ங்கண்ணா. வாங்கண்ணா, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்க.
ஆ ஓகே, நெக்ஸ்ட்
பெரிய ஆளுங்க வியர் பண்ணுறதுங்கண்ணா. ரொம்ப குண்டா இருக்கவங்களே வியர் பண்ணலாங்கண்ணா.
பனியன் ரேட்டுங்கக்கா?
ரேட்டு வெறும் 80 ரூபாய்ங்கண்ணா.
80 ரூபாய்க்கு பனியனா?
ஆமாங்கண்ணா, 80 ரூபாய்க்கு எவ்வளோ உடம்பு இருக்கவங்கனாலும் போடலாங்கண்ணா.
அடேங்க அப்பா, சூப்பராக இருக்குது.
வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
கட்டு கட்டா.
கட்டு கட்டாங்கண்ணா. நிறைய கலர்ஸ் இருக்குங்கண்ணா. நிறைய டிசைன் வருங்கண்ணா. மாறி மாறி வருங்கண்ணா. உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி சரிங்கக்கா. வியாபாரிக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாங்க.
80 ரூபா.
வெறும் 80 ரூபாய்ங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. அடுத்து பாருங்கண்ணா நைட் ஷர்ட்டுங்கண்ணா. எல்லாமே கேர்ள்ஸ்.
சரிங்க, நைட் சூட்.
இது வந்து டிஷர்ட்டு வித் பேண்ட்டோட கேர்ள்ஸுக்கு வந்துருங்கண்ணா.
சரிங்கக்கா.
இதோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் 90 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 90 ரூபா.
ஆமாங்கண்ணா, வெறும் 90 ரூபாய்ங்கண்ணா. இது பாருங்க பாய்ஸ் வியர் பண்ணுற டிஷர்ட்டு வித் ட்ராயரோட வருங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. சரிங்கக்கா.
இதுவும் ஸ்டார்டிங் 90 ரூபாய்ங்கண்ணா. இதுக்கு சைஸ் எல்லாம் நிறைய இருக்குதுங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்கண்ணா. பர்மடாஸ் ஐட்டங்கண்ணா பாய்ஸ் போடுறது.
சரிங்கக்கா.
இங்கே பாருங்கண்ணா, இது வந்து 25 ரூபா தாங்கண்ணா வெறும். ஸ்டார்டிங் எஸ்ஸுங்கண்ணா.
சரிங்கக்கா.
3XL வரைக்கும் இருக்குங்கண்ணா நம்மகிட்ட. எஸ், எம், எல் அந்த மாதிரி 3XL வரைக்கும் இருக்குங்கண்ணா.
பர்மடாஸ்
60 ரூபா வரைக்கும் இருக்குங்க.
சூப்பருங்க.
பாருங்க பாப்கார்ன் ட்ராயரு, இது பாருங்க ஜெஸ்ஸி ட்ராயரு, இந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷனும் நம்மகிட்ட இருக்குங்கண்ணா.
சூப்பர். கீழே நைட் வேர் நல்லாயிருக்கும். நைட் வேறு ஸ்போர்ட்ஸு.
ஆமாம், நைட்டு வியர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்கண்ணா. அடுத்து பாருங்க பேண்ட்டுங்கண்ணா, ஜெஸ்ஸி பேண்ட்டுங்கண்ணா.
ம்.
இதுலேயும் XL, XXL, 3XL வரைக்கும் எல்லா கலெக்ஷனும் இருக்குண்ணா. வீடியோக்காக கம்மியாக காட்டிட்டு இருக்காங்கண்ணா.
சரிங்கக்கா.
இதோட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 95ங்கண்ணா.
வெறும் 95 ரூபா.
வெறும் 95 ரூபா. இது பாருங்க பாப்கார்ன் பேண்ட்டுங்கண்ணா.
சூப்பருங்க.
இது நல்லா லென்த்தியாகவும் இருக்கும், இடுப்பு நல்லாவும் இருக்கும், பெருசாகவும் இருக்கும், எலாஸ்டிக்கு.
ம். பாப்கார்ன் ரேட்டுங்க?
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 95. ரெண்டும் ஒரே சேம் ரேட்டு தாங்கண்ணா.
சூப்பருங்க. எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான்.
95, 100, 105ங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
3 சைஸ் இருக்குங்கண்ணா.
கொண்டு போய் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
ஆமாங்க, கொண்டு போனால் வந்து நீங்கள் 150 ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்கண்ணா. லெகின்ஸுங்கண்ணா, சுடிதார் மாடலு.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
இது பாருங்க, வெல்வெட் மாடல், ஸ்லீவ் வச்சு எல்லாமே வந்திருக்குங்கண்ணா.
சூப்பருங்க.
இதோட இது ஸ்டார்டிங் ப்ரைஸே வெறும் 110 ரூபாய்ங்கண்ணா.
வெறும் 110 ரூபா.
ஆமாங்கண்ணா. இதுலேயே பெரிய பெரிய சைஸ்லாம் இருக்குங்கண்ணா. 28, 30, 32 XL வரைக்கும் இருக்குங்கண்ணா.
சரிங்கக்கா.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் 110 ரூபாய்ங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
இது பாருங்கண்ணா, மிடி டைப்புங்கண்ணா, செப்பரேட் பெல்ட் வந்துடும். ஷிஃபான் மிடிங்கண்ணா. இது சூப்பராக இருக்குங்கண்ணா. எல்லாமே இது எல்லாமே 110 ரூபாய்ங்கண்ணா.
ஜஸ்ட் சாம்பிள் தாங்க.
ஆமாங்க, ஜஸ்ட் சாம்பிள் தாங்கண்ணா. நேரில் வந்தீங்கன்னா நிறையா பார்த்து எடுக்கலாம். பாருங்க, ஷிஃபான் கவுனுங்க, அம்பர்லா கட்டிங்கு வித் பெல்ட்டோட வந்துருங்கண்ணா.
சரிங்கக்கா.
இது பாருங்க கவுனுங்க.
அருமையாக இருக்குது.
இது பாருங்கண்ணா, கோட்டோட வந்துருங்கண்ணா. கோட்டு With gown, umbrella கட்டிங்கண்ணா.
Coat model. ம்.
சூப்பராக இருக்குங்கண்ணா. எல்லாமே வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் MN ரெடிமேட்ஸில் 110 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்கண்ணா.
ஓகே.
வெஸ்டர்ன் மாடலுங்கண்ணா.
சரிங்கக்கா.
இதெல்லாம் வெறும் 130 தாங்கண்ணா.
130 ரூபா தான்.
இது பாருங்க, ரெயின்போ கவுனுங்கண்ணா.
சூப்பருங்க.
இது பாருங்க, 3D பிரிண்ட்டுங்கண்ணா.
இதே 130 தான்.
ஆமாங்கண்ணா, வெறும் 130. லாங் கவுனுங்கண்ணா. அது எல்லாமே 130 தாங்கண்ணா.
சின்ன சைஸு, பெரிய சைஸு. சூப்பர், சூப்பருங்கக்கா. ஜஸ்ட் சாம்பிள் தான்.
இதெல்லாம் சாம்பிள் தாங்கண்ணா. இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குங்கண்ணா. நேரில் வந்து ஒரு அள்ளு அள்ளிட்டு போகலாண்ணா நீங்களாம்.
ஓகே.
அடுத்து பாருங்க, லெஹங்கா மாடலுங்கண்ணா.
சரிங்கக்கா.
இல்லை டாப் டு பாட்டம் எல்லாமே எம்ப்ராய்டரிங்கண்ணா. சூப்பராக ஷோரூம் ஐட்டம் வேற லெவலில் இருக்குங்கண்ணா இதெல்லாம்.
சூப்பராக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்க, இது எல்லாமே சூப்பராக இருக்குங்கண்ணா. வெல்வெட்டு வித் சாரி மாடலுங்கண்ணா அது. இது எல்லாமே கிட்ஸுக்கான லெஹங்கா மாடலுங்கண்ணா.
கிராண்டாக இருக்குது.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 150 தாங்கண்ணா.
ஜஸ்ட் சாம்பிள். வெறும் 150 ரூபா.
வெறும் 150. இங்கே பாருங்கண்ணா, ஜிகுனா கவுனு வெறும் 150. நீங்கள் எங்கேயுமே கிடைக்காதுங்கண்ணா. நம்ம MN ரெடிமேட்ஸ்க்கு வாங்கண்ணா, அள்ளிட்டு போகலாம்ண்ணா.
அள்ளிட்டு போகலாம்.
இங்கே பாருங்க, ஒயிட் வித் மெரூன் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்கண்ணா அது. இது பாருங்க, ஆஃப் அண்ட் ஆஃப் கவுனுங்க, சூப்பராக இருக்குங்கண்ணா.
சரிங்கக்கா. சூப்பருங்கக்கா.
இங்கே பாருங்க, இந்த கவுன் பாருங்க, ஃபேன்சி கவுனுங்க. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. டாப் கலெக்ஷன்னா நிறைய டிசைன் இருக்குங்கண்ணா டாப்ல.
சரிங்கக்கா.
இங்க பாருங்க, ஓப்பன் டாப்பு, எம்ப்ராய்டரி டாப்புங்கண்ணா. இதுவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக வெறும் 120 ரூபாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
இங்க பாருங்க, நிறைய இருக்குது. நான் வீடியோக்காக கம்மியாக காட்டுறேங்கண்ணா.
ஜஸ்ட்டு 120 தானா?
ஜஸ்ட் 120ங்கண்ணா.
பா, சூப்பருங்க.
இங்க பாருங்க, எம்ப்ராய்டரி எல்லாமே எம்ப்ராய்டரிங்கண்ணா. டாப் டு பாட்டம் எம்ப்ராய்டரிங் பாருங்க, எல்லாம் காட்டனுங்கண்ணா அது எல்லாமே.
இப்போ சம்மர் நல்லா போகும்.
ஆமாங்க, சம்மருக்கு நல்லா போகுங்கண்ணா.
அது எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு 120 தான்.
ஆமாங்க, கைக்கு எல்போ பார்டருக்கு எல்லாமே எம்ப்ராய்டரிங்க.
எல்போர்டு வச்சு அவ்வளோதான். சூப்பருங்க.
ஆமாங்க, இங்க பாருங்க, காலர் டாப்பு.
ஓகேப்பா, கலர் வச்சுருக்கு.
நம்ம எவ்வளோ ஒர்க் இருந்தாலும் வெறும் 120 தாங்க.
அது அம்பர்லா மாடல் இருக்க மாட்டேங்கும்.
ஆமாங்க, அம்பர்லாவும் இருக்குங்கண்ணா. அம்பர்லா பார்த்தீங்கன்னா வெறும் 130ங்கண்ணா.
வெறும் 130 ரூபா.
ஆமாங்கண்ணா, அம்பர்லா வந்து வெறும் 130ங்க.
சூப்பருங்க. அது மாதிரி டாப்ஸ் எல்லாமே இருக்குது.
ஆமாங்க, இந்த மாதிரி பேக்கெட்ல வந்துருங்கண்ணா எல்லாமே.
பாக்கெட் பாக்கெட்டாக
எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குவாங்க, இன்னும் நிறையா இருக்குண்ணா. வீடியோக்காக நான் கொஞ்சமாக தான் காட்டுறேங்க. நேரில் வந்தால்.
வந்து இதில் ரெண்டு அதில் ரெண்டு கலந்து எடுத்துக்கலாம்.
ஆமாங்க,
சரிங்கக்கா. இதுக்கு மேட்சா?
இதுக்கு இங்கே பாருங்க, எல்லாமே இருக்குது. A to Z நம்ம MN Readymades வந்தீங்கன்னா எல்லாமே எடுத்துக்கலாம்.
ஓ, லெகின்ஸு, பட்டியாலா.
எல்லாமே லெகின்ஸ் பாருங்க, அது பட்டியாலா லெகின்ஸ் வந்து 65 ரூபாய்ங்கண்ணா. பட்டியாலா வந்து 95ங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. சாலு?
இது வந்து எல்லா கலர்ஸ் இருக்குங்க. நான் சாம்பிளுக்காக உங்களுக்கு ஒவ்வொரு பீஸ் தான் காட்டுறேங்க.
ஓகே.
எல்லா கலர்ஸ் இருக்குதுங்க. இங்க பாருங்க, ஷாலு. ஷால் பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபா தாங்கண்ணா. உங்களுக்கு இந்த மாதிரி வெள்ளை கலர் மட்டும் வேணும் அப்படின்னா இப்படி எடுத்துக்கலாம்.
வெறும் 30 ரூபா.
மிக்சிங் வேணும்னாலும் இப்படி எடுத்துக்கலாம்.
சால் ஐட்டம், டாப்ஸு, லெகின்ஸு, சால் எல்லாம் ஒரே இடத்துல
பேக்கிங் வந்து 20 பீஸ் வருங்க. எல்லாமே ஒரே இடத்துலயே எடுத்துக்கலாங்கண்ணா.
Purchase, wholesale rate.
எல்லாம் ஹோல்சேல் ரேட்டுங்கண்ணா.
ஓகேங்கக்கா, நெக்ஸ்ட் போகலாமா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம். சம்மருக்கு ஏற்ற மாதிரி பியூர் காட்டனுங்கண்ணா.
பியூர் காட்டன்லேயே வந்திருக்கு.
பியூர் காட்டனே வந்திருக்குங்கண்ணா. இது வந்து 20 30ங்கண்ணா. வெறும் 150 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. 6 சைஸுக்கு 150 ரூபாங்கண்ணா.
வெறும் 150 ரூபா தான்.
வெறும் 150ங்கண்ணா. இதுக்கு வந்து அடுத்த சைஸுங்கண்ணா. அது 32 34ங்கண்ணா.
சரிங்கக்கா,
இது வெறும் 170ங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு.
எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுங்கண்ணா. நீங்கள் எடுத்துகிட்டு போய் நல்லா டபுள் ரேட்டுக்கே ப்ராஃபிட் எடுப்பிக்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. அடுத்து பாருங்கண்ணா, ஃபேன்சி கலெக்ஷன் எல்லாமே ஃபேன்சி மாடலுங்கண்ணா.
ஃபேன்சி மாடலில்
அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து போடுறேன், அப்படியே பாருங்கண்ணாக்கா.
சாம்பிள் காட்டுறீங்க.
ஆமாங்க சார், ஜஸ்ட்டு சாம்பிளுங்கண்ணா. பாருங்க, காட்டனு, வெஸ்டர்னு எல்லாமே இருக்குது. ஜார்ஜெட்டு, ஷிஃபானு இன்னும் நிறையா இருக்குங்கண்ணா. நான் சாம்பிள் தான் காட்டிட்டு இருக்கிறேன். நேரில் வந்தால் இன்னும் பார்த்துருக்கலாங்கண்ணா.
எவ்வளோக்கா சொன்ன?
இதெல்லாம் வெறும் 160 ரூபாய்ங்கண்ணா.
அப்பா, ஜஸ்ட் 160 தானா?
வெறும் 160ங்கண்ணா.
கடைக்கு வந்து நிறைய பார்க்கலாங்க்கா.
கடைக்கு வந்தால் இன்னும் நிறையா பார்க்கலாங்கண்ணா. டைமுக்காக கொஞ்சமாக காட்டுறேங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்கண்ணா. வந்து பனியன் மெட்டீரியலுங்கண்ணா, சுடிதாருங்கண்ணா.
சரிங்கக்கா,
15 வயசுக்கு மேலே இருக்கவங்களே போடலாங்கண்ணா.
சூப்பராக இருக்குது.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா தாங்கண்ணா.
ஓகேங்கக்கா,
அடுத்த மாடல் பாருங்கண்ணா.
இது 200 தானா?
இதுவும் 200 ரூபா தாங்கண்ணா. ரயானுங்கண்ணா, ஓப்பன் கோட்டுங்கண்ணா. ஃபுல்லாக டாப் டு பாட்டம் எம்ப்ராய்டரிங்கண்ணா. இதுவும் வெறும் 200 ரூபாய்ங்கண்ணா. இது பாருங்கண்ணா, லாங் கவுனுங்கண்ணா.
சூப்பராக இருக்குது பாருங்க.
இதுவும் வெறும் 200 ரூபா தாங்கண்ணா.
Wholesale rate.
ஆமாங்கண்ணா. இங்கே பாருங்க, ரெண்டு இன்னும் நிறையா டிசைன் இருக்குங்கண்ணா. சாம்பிளுக்காக ரெண்டு ரெண்டு டிசைன் மட்டும் காட்டுறேங்கண்ணா.
சரிங்கக்கா.
நேரில் வந்தால் நல்லா பார்த்து எடுக்கலாங்கண்ணா.
ஓகே, அடுத்து அவுட் கோட்டு.
பாருங்கண்ணா, அவுட் கோட் மாடலுங்கண்ணா. லெகின்ஸோட வந்துருங்கண்ணா. ஜார்ஜெட் மாடலுங்கண்ணா. இது வெறும் 230 தாங்கண்ணா.
சரிங்கக்கா,
இது பாருங்கண்ணா, சாரி மாடலுங்கண்ணா, சுடிதார்லேயே.
சூப்பருங்கக்கா,
இது வெறும் 230 தாங்கண்ணா. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. நேரில் வந்தீங்கன்னா பார்த்து பொறுமையாக எடுக்கலாங்கண்ணா. இது கோட் மாடலுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. 230.
ஆமாங்கண்ணா, வெறும் 230 தாங்கண்ணா. இது அவுட் கோட் மாடலுங்கண்ணா. ஜார்ஜெட்டு, ஷிஃபானு, நெட்டுன்னு நம்மகிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்கண்ணா. நான் சாம்பிளுக்காக அப்படியே ஒவ்வொன்றா காட்டிட்டு இருக்கேங்கண்ணா.
ஓகேங்கக்கா, ஓகே,
XL, XXL எல்லாமே மிக்ஸ் ஆகி இருக்குதுங்கண்ணா.
சரிங்கக்கா.
நான் வந்து அப்படியே ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்க. எல்லாமே ஃபேன்சி டிசைனுங்கண்ணா. எல்லாம் 20 வயசு பொண்ணுங்க போடுறது.
ஃபேன்சியாக இருக்குது.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வீடியோக்காக அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து போடுறேங்கண்ணா.
சாம்பிள் மட்டும்
சாம்பிள் மட்டும் போடுறேங்க. அப்படியே நீங்கள் கலெக்ஷன் பாருங்க. எல்லாம் சூப்பராக இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று வந்து எது எடுக்காதே தெரியாது உங்களுக்கு, அந்த அளவுக்கு இருக்குங்க.
அந்த அளவுக்கு இருக்கும்.
நீங்கள் எந்த மாடல் எடுக்கலாம்னு நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. அந்த அளவுக்கு நம்ம MN ரெடிமேட்ஸ்ல கலெக்ஷன் நிறைய குவிஞ்சு கிடக்குதுங்க.
சூப்பருங்கக்கா.
இது எல்லாம் இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெறும் 300 ரூபா தாங்க.
வெறும் 300 ரூபா.
ஆமாங்க, வெறும் 300 ரூபா தாங்க.
சூப்பருங்கக்கா. இந்த மாதிரி நிறையா இருக்குது.
பாருங்க, எல்லாமே நெட்டு, ஷைனிங்கு, சார்ஜெட்டு எல்லாமே இருக்கு. இதெல்லாம் ஷோரூம் ஐட்டங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. வெறும் 300 ரூபாய்க்கு நம்ம MN ரெடிமேட்ஸில் கொடுக்குறாங்க. வேற யாருனாலே கொடுக்க முடியாதுங்க. இது பாருங்க, அவுட் கோட் டைப்பு எல்லாமே இருக்குங்க. கோட்டு மாடலு பாருங்க, ஷைனிங்லேயே இன்னர் கோட்டோட லெகின்ஸு பெல்ட்டோட கொடுக்குறோங்க. வெறும் 300 ரூபாய்ங்க எல்லாமே.
பாய்ஸ் வியர் பண்ணுற கோட் ஷூட் மாடலுங்கண்ணா.
சரிங்கக்கா.
பேண்ட்டோட வந்துருங்கண்ணா. சூப்பராக இருக்குங்கண்ணா. ஷர்ட்டு வித் கோட்டுங்கண்ணா. அது பாருங்க, இந்த மாதிரி கட்டு கட்டாக வந்துருங்கண்ணா.
சூப்பருங்கக்கா. கட்டு கட்டா
ஆமாங்க, கட்டுக்கு 6-6 பீஸ் வந்துருங்க.
கோட் ஷூட் மாடலில்.
கோட் ஷூட் மாடலுங்கண்ணா.
சூப்பருங்கக்கா.
10 வயசுக்கு மேலே கூட இருக்குங்கண்ணா நம்மகிட்ட கோட் ஷூட்டு.
சரி சரிங்க.
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் 140ங்கண்ணா.
ஸ்டார்டிங் ரேட் அவ்வளோதான்.
ஆமாங்க, அடுத்தடுத்த சைஸுக்கு 20 ரூபா ஜாஸ்திங்கண்ணா.
சரிங்கக்கா. நெக்ஸ்ட் காட்டுங்க.
அடுத்து வந்து காட்டன் சர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்டுங்கண்ணா.
சரிங்கக்கா.
இது வந்து ஹாஃப் ஹேண்டு வந்து 180ங்கண்ணா.
வெறும் 180 ரூபா.
வெறும் 150ங்கண்ணா. இதுலேயே சைஸ் நிறையா இருக்குங்கண்ணா, நிறையா பார்க்கலாம்.
சரிங்கக்கா. கடைக்கு வந்து நிறைய பார்க்கலாம்.
அடுத்து ஃபுல் ஹேண்டு பாருங்கண்ணா. ஃபுல் ஹேண்டு வித் ஜீன்ஸ் பேண்ட்டுங்கண்ணா.
சரி சரிங்கக்கா.
இது ஒரு ஸ்டார்டிங் வந்து 200 ரூவாய்ங்கண்ணா. இதுலேயும் பெரிய பசங்க வரைக்கும் சைஸ் இருக்குதுங்க.
கடைக்கு வந்து நிறைய அள்ளிட்டு போகலாம்.
நிறைய அள்ளி பண்ண இந்த மாதிரி பாக்ஸில் வந்துருங்கண்ணா. ஒவ்வொரு 6 கலர்ஸ் வந்துருங்க.
சூப்பருங்கக்கா.
இந்த மாதிரி பாக்ஸில் தாங்க. பாக்ஸ் ஐட்டங்கண்ணா ஃபுல்லாக நம்மகிட்ட.
பாக்ஸ் பாக்ஸா.
பாக்ஸ் பாக்ஸாக அப்படியே எடுத்துக்கலாங்க.
சரிங்க.
பேண்ட் ஐட்டங்கண்ணா.
சரிங்கக்கா.
பேண்ட்ல வந்து நம்மகிட்ட லைக்ரா, ஜீன்ஸு, காட்டன் பேண்ட்டு எல்லாமே இருக்குதுங்கண்ணா.
கார்கோ மாடல் கூட இருக்க மாட்டிருக்குங்க.
கார்கோ மாடல் கூட இருக்குங்கண்ணா. நம்மகிட்ட எல்லாமே இருக்குங்கண்ணா.
ரேட்டுங்க
ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 140ங்கண்ணா ஸ்டார்டிங்கு.
140 ஸ்டார்ட்.
ஆமாம், ஸ்டார்டிங் வந்து 140ங்கண்ணா. பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குங்கண்ணா. 28, 30, 32 எல்லாமே இருக்குதுங்க.
ஷர்ட்டு இருக்க மாட்டிருக்கோம்.
சட்டை பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 100 ரூபாயிலேருந்து இருக்குங்கண்ணா. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்குங்கண்ணா. எல்லாம் இந்த மாதிரி ரோல் பேக்கிங்கில் வந்துருங்கண்ணா.
சரிங்கக்கா. ரோல் ரோலாக சட்டை.
ஆமாம், ரோல் ரோலாக சட்டை வந்துருங்க.
சரிங்கக்கா.
வெஸ்டர்ன் மாடலுங்கண்ணா.
சரிங்கக்கா.
இல்லைங்க பாருங்க, பட்டு ஷாலோட வந்துருங்கண்ணா. சூப்பராக பெல்ட்டு.
வெஸ்டர்ன் மாடலில்.
ஆமாங்க, இதெல்லாம் நீங்கள் ரிசப்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போனால் குழந்தைங்களாம் சூப்பராக இருக்குங்க.
சரிங்கக்கா.
இதெல்லாம் வெறும் 200 ரூபாய்ங்க. நீங்களாம் ஷோரூமில் போனீங்கன்னா அசால்ட்டாக 1000 ரூபாய்க்கு விற்கலாங்க. அடுத்து ஹேண்ட்பேக்கோடங்க.
இப்போ ஹேண்ட்பேக் இருக்குது.
ஆமாங்க, ஹேண்ட்பேக்கோட சூப்பர் கவுனுங்க. ஃபேன்சி கவுனு வெறும் 200 ரூபாய்ங்க. இந்த மாதிரி பாக்ஸில் வந்துருங்க. 6 பீஸ் 6 கலர் வந்துருங்க.
பாக்ஸ் பாக்ஸாக. சூப்பருங்கக்கா.
அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாங்க. எல்லாமே இது கவுன் கலெக்ஷனுங்க. நிறைய இருக்குது கவுன் கலெக்ஷன். நான் வீடியோக்காக கம்மியாக காட்டுறேங்க.
சூப்பருங்கக்கா.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. லேயர்ஸோட நிறையா லேயர்ஸ் இருக்குங்க.
லேயர் மாதிரி இது கட்டு கட்டா.
சூப்பராக இருக்குது. வித் பெல்ட், சில்வர் பெல்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸ்லீவு, நெட்டு ஸ்லீவு பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க.
சூப்பருங்கக்கா. இதெல்லாம் ட்ரெண்டிங் மாடல்.
எல்லாம் ட்ரெண்டி மாடலுங்க.
பா
4 லேஸ் வந்திருக்குங்க.
ஓகேங்கக்கா. இதெல்லாம் எவ்வளோங்க வரும்?
இதில் இது வந்து வெறும் 350 ரூபா தாங்க.
பா பரவாயில்லைங்களே.
நீ ஹோல்சேலுக்கே இந்த ரேட்டு எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. நம்ம MN ரெடிமேட்ஸில் சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே, நம்பி வரலாம் ஏங்க்கா?
நம்பி வரலாங்க, எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் இருக்காதுங்க.
ஓகே ஓகேங்கக்கா. ஓகே, நன்றிங்கக்கா.
நன்றிங்க.